வணக்கம் மக்களே, நம்ம வந்து பாம்பன் பாலத்தோட இந்த வார அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்னடா இவன் இந்த வார அப்டேட் சொல்லிட்டு பழசை கொண்டாந்து போட்டிருக்கானேன்னு பார்க்காதீங்க. ஸோ ஒரு ரீகேப் சின்னதாக நம்மளோட லிஃப்ட்டு எங்கனக்குள்ளே இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கு மாண்டி மட்டும்தான். ஸோ இந்த இடத்துல இருந்துச்சு, இங்கேருந்து இப்போ வந்து அது ரொம்ப பக்கத்தில் போயிருச்சு. அதை பற்றி நம்ம பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்தோட ஒரு மிட்டுன்னு வச்சுக்கோங்க. அதாவது சென்டரும் இல்லை, அந்த லாஸ்ட்டும் இல்லை, எல் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பொதுவான இடத்துல நிற்கிறோம். ஸோ இங்கே வந்து மண்டபம் சைடு ஒர்க் முடிஞ்சிருச்சு, எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப ஒரு முக்கியமான அப்டேட் போயிருக்குங்க. பாம்பன் பாலத்தோட அந்த கப்பல் போகும்போது தூக்கம் பார்த்தீங்களா லிஃப்ட், அந்த லிஃப்ட் வந்து பாம்பன் சைடோட பில்லருக்கு பக்கத்தில் வந்துருச்சு. நம்ம லாஸ்ட் வீடியோ பார்க்கும்போது பில்டிங் கிட்ட நகர ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன் ஆகஸ்ட் மிடில் வந்து ஒர்க் முடிஞ்சிரும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இப்போ வந்து இங்கே பணிகள் போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்டபம் சைடு பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் போர்ட்ஸில் அந்த பேண்டோக்கு மேலே வந்து ஓவர் ஹெட் ஒயர் கொடுப்பாங்கல்ல, அதுக்கான ப்ராசஸ் நடக்கலை. அடுத்து டாப் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து அந்த ஆங்கிள் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ அடிஷ்னலாக ஒரு சுற்றி வந்து ஆங்கிள் பண்ணுறாங்க. ஆங்கிள் பண்ணதுக்கப்புறம் உள்ளே இருந்து வந்து அந்த கேப் தெரியுது பார்த்தீங்களா, அந்த கேப்லாம் ஃபில்லப் பண்ணுவாங்க. ஆனால் வந்து இதில் வந்து விஞ்ச் மட்டும் தான் வச்சுருக்காங்க, இன்னும் மோட்டர் வைக்கலை. ஆனால் இதற்கான எல்லாம் வந்து ஸ்பேரும் வந்து நமக்கு வந்து கரைப்பகுதியிலேருந்து வந்திருக்கு. இங்கேயும் வந்து ஒரு சில ஸ்பேர்ஸ் இருக்குது. ஸோ அதை நான் வந்து வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு. அது எந்த இடத்துல வரும்னு நான் வந்து மென்ஷன் பண்ணலை, ஏன்னா வந்து கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன ஒர்க், அதாவது இன்னும் வந்து சின்ன சின்ன சைல்டு பார்ட்ஸ்லாம் இதில் வந்து அசம்பிள் பண்ணுற ஒர்க் போயிட்டுருக்கு. அந்த ஒர்க் தான் இப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஏன் இந்த பூமோட லென்த்தை ஷார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலை முடியாமல் பூமோட லென்த்தை ஷார்ட் பண்ணும்போது பூம் வந்து அந்த பில்லருக்கு சைடில் போயிருச்சு. இந்த ரெண்டு பில்லருக்கு நடுவில் தான் நம்மளோட அந்த கப்பல் போகும்போது தூக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு போர்ஷன் வந்து உள்ளே வரப்போகுது. ஸோ பெரிய பூம் வச்சுருக்கும் போது அதை உள்ளே கொண்டு வர முடியாது, டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், நிறையா வந்து ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு. அதனால் வந்து அந்த பூமை வந்து ஷார்டன் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டே இருக்குல்ல, லெஃப்ட் சைடு ஸ்டே, அந்த ஸ்டேயோட என்ட்ரன்ஸில் தான் நம்மளோட பிரிட்ஜ் இருக்குது. அதாவது அந்த கப்பல் போகிற போர்ஷன். அப்படியே நம்ம முன்னேறி போவோம். அதாவது சென்டர் பகுதியில் வந்து தற்காலிக தூண்கள் அமைச்சாங்கன்னு சொன்னேன்ல, அங்கே என்னென்ன பணிகள் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே வந்து நான் லாஸ்ட்டாக அவங்களுக்கு காட்டும்போது அந்த சென்டர் பில்லரில் வந்து சாண்டு ஃபில் பண்ணிட்டு பிளேட்டு மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த வாரம் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரிமைனிங் இருந்த எல்லா பில்லர்லையும் சாண்டு ஃபில் பண்ணி பிளேட்டு வச்சுட்டு அது மேலே வந்து ஒரு கேர்டர், அதாவது கேர்டர்னா ஒரு ஆப்ஜெக்ட், அதாவது கேர்டர் சைஸுக்குள்ள ஒரு நம்ம அந்த வெயிட் பேலன்ஸ் பண்ணோம்ல, ஐநூறு ஐநூற்றம்பது டன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஐநூற்றம்பது டன்னை வெயிட் பேலன்சிங் பண்ணுற மாதிரி மூணு பில்லர் மேலேயும் வந்து அந்த கேர்டர் மாதிரி ஒரு அமைப்பை போட்டிருக்காங்க. இந்த அமைப்பு வந்து அந்த பிளேட்டு மேலே சும்மா வச்சிருக்க மாட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த பிளேட் வந்து ஆல்ரெடி வந்து அந்த டெம்பரரி பில்லரில் வந்து வெல்டு வச்சுருப்பாங்க. வெல்டு வச்சுட்டு அதுக்கு மேலே அதை தூக்கி வச்சுருப்பாங்க. இதையும் வந்து வெல்டு வச்சுருப்பாங்க. ஏன் வெல்டு வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் சும்மா வைக்கலாம்ல, ஐநூற்றம்பது டன் வச்சா உட்காந்துரும்ல அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ வெல்டு வச்சா தான் அது வந்து அந்த ஒரு இதோட வந்து இணைப்பாக இருக்கும், ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கனெக்ஷன் கிடைக்கும் ரெண்டுக்கும். ஸோ ஏதாவது ஒரு சின்ன மூமெண்ட்னால வந்து ஒரு சின்ன மைனர் மிஸ்டேக் வந்து ஒரு பெரிய வந்து லாஸை ஏற்படுத்தும், பெரிய வந்து விபத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து எல்லாமே வந்து பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த இடத்துல, அதாவது பாம்பன் பகுதியில் தான் வந்து வேலைகள் வந்து இப்போ வந்து விறுவிறுன்னு வேகமாக நடந்துகிட்ருக்கு. மண்டபம் பகுதியில் வந்து லோடு டெஸ்ட் கூட பண்ணாங்க. அதை வந்து நான் நேர் வழியாக அவங்களுக்கு வந்து ஒளிபரப்பு பண்ணேன். ஸோ அந்த லோட் டெஸ்ட்டோட வீடியோ வந்து நம்ம இன்னும் போடலை. ஏன்னா வந்து அது ஒரு டீட்டெயிலோட போடணும்னு சொல்லி போடாமல் இருக்கேன். கண்டிப்பாக வந்து அது ரொம்ப சீக்கிரம் போடுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேயோட என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துருச்சு பார்த்தீங்களா. அதாவது ரெண்டு பில்லருக்கும் நடுவில் தான் நம்மளோட வந்து அந்த தூக்கு பாலம் வந்து போக போகுது. ஆக்சுவலி இது தூக்கு பாலம் தான். தூக்கு பாலம்னா லிஃப்ட்டு மூலியமாக மொத்தமாக தூக்க போகுது. எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், தூக்கு பாலம் அந்த கப்பல் வரும்போது கப்பலோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் திறக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து லிஃப்ட்டு மூலம் ஆப்ரேட் ஆக போகிறதுனால இப்போ நமக்கு லிஃப்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம ஒரு இடத்துல ஏறுறோம், கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஏறுறோம். ஏறினோன்னா டேரெக்டாக போனோம்னா அடுத்து செகண்ட் ஃப்ளோர், தேர்டு ஃப்ளோர் அப்படின்னு போயிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி. ஸோ இதில் வந்து ஃப்ளோர் அந்த மாதிரி ஆப்ஷன் கிடையாது. லிஃப்ட்டோட லாஸ்ட் எண்ட் எங்கன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாப் தான். ஸோ நடுவில் வந்து எந்த இடத்துலையுமே அவங்க ஸ்டேஜ் கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு கப்பல் வந்தாலுமே லிஃப்ட்டு வந்து அதோட ஃபுல் லெவலுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அப்போ வந்து இது பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்களே நினச்சி பாருங்கள். இப்போ நான் பாம்பன் பஸ் பாலத்தில் இருக்கேன், அந்த தூண் எவ்வளோ உயரமாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த லெவலுக்கு ஓப்பன் ஆகும். இப்போ வந்து இது என்ட்ரன்ஸ் உள்ளே ஆயிடுச்சு. நம்ம மதியம் எடுத்த வீடியோ. இந்த டயத்தில் வந்து ஊழியர்கள் எல்லாம் வந்து சாப்பிட போயிட்டாங்க. நம்ம வரும்போது ஃபுல்லாக மதிய டயத்தில் தான் வர முடியுது. ஸோ நமக்கு வரும்போது என்னென்னா க்ளவுடியாக இருக்குது, என்ன ஒயிட்டு ஒயிட்டிஷ் தான் அதிகமாக தெரியும். ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. உங்களோட கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரிமைனிங் வந்து நம்ம பார்த்தோம்னா லாஸ்ட் வந்து ஒன்பது கார்டர் ஃபிக்ஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ ஒன்பது கார்டரில் வந்து மூணு கார்டர் வந்து அங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அந்த லிஃப்ட்டு மூவிங் ஸ்பேன் மூலியமாக. ரிமைனிங் எத்தனை கேர்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அதாவது அந்த பாலத்தோட தூக்கு பாலத்தோட இதுக்கும் அந்த கேர்டர் ஃபிக்ஸ் பண்ணி வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரிமைனிங் வந்து ஒரு ஆறே கேர்டர் தான் இருக்குது வித் தண்டவாளங்களோட. இதில் வந்து ரெண்டு கேர்டர் வந்து கரைப்பகுதியில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு கேர்டர் வந்து பெடஸ்டலில் ட்ராக் மேலே இருக்குது அடுத்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த அடுத்து ரிமைனிங் அந்த ஒரு கேர்டர் ஆறு கேர்டரில் நாளைக்கே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து லிஃப்ட் வந்து இப்போ மதியம் சாப்பிட்டு வந்து நான் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வந்து உள்ளே போயிடும். அதோட அப்டேட் வந்து நான் ஷார்ட்ஸாக நாளைக்கு உங்களுக்கு இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுறேன். சரி, ஆகஸ்ட் மிட்லேயே வேலையை முடிச்சிட்டா ஏன் ஆகஸ்ட்லேயே ட்ரெயின் ஸ்டார்டிங் பண்ணிடலாமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து டெஸ்டிங் இருக்குது. எல்லா டெஸ்டிங்கும் முடிஞ்சு சிஆர்எஸ் இன்ஸ்பெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகும். எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை பற்றி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. எலக்ட்ரிக்கல் எப்படி ப்ரோ அதை சென்டர் பிரிட்ஜில் பண்ணுவாங்க, ஓவர் ஹெட் வயர் வருமா, அதில் வந்து சப்ளை போகுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஓவர் ஹெட் வயர் வந்து சப்ளை போகுது. அது எப்படின்னா ஒரு கிளாம்ப் மாதிரி தான். அதாவது இந்த கிளாம்ப் வந்து சென்டர் பிரிட்ஜோட கிளாம்ப் வந்து மேலாப்பில் இருக்கும். அதாவது கப்பல் போகும்போது லிஃப்ட்டு திறக்கும் போது இந்த கிளாம்பில் உள்ள பவர் கட் ஆகி சடனாக வந்து மேலே போயிடும். மறுபடியும் வந்து ஜாயிண்ட் ஆகும்போது அந்த கிளாம்போட அட்டாச் ஆகி பவர் சப்ளை ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நம்ம வந்து கரைப்பகுதிக்கு நடத்த போவோம். நான் அந்த பவர் சப்ளை சொ பற்றி சொன்னது உங்களுக்கு புரியலைன்னா தனியாக ஒரு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுவோம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். புரியலைன்னால் ஓகேவா.
அடுத்ததாக வந்து நம்ம கரைப்பகுதிக்கு போகிறோம். கரைப்பகுதிக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பில்டிங்க்கும் நம்ம அந்த தண்டவாளங்களோட கேர்டர் ஃபிக்ஸ் பண்ணி வர்றாங்கல்ல, அந்த பில்டிங்கை டச் பண்ணுறதுக்கு ரிமைனிங் ரெண்டு கேர்டர் தான் இருக்குது. ஸோ இந்த கேர்டர் ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சீக்கிரமான வேலை. அதே மாதிரி இந்த கேர்டர் ஃபிக்ஸ் பண்ண கையோடே வந்து அந்த சைடில் வந்து மஞ்சள் கலரில் கைப்பிடி வச்சுருக்காங்கல்ல, அந்த கைப்பிடி, அதே மாதிரி அந்த காங்கிமேன் போகும்போது அவங்களுக்கு நடைபாதை எல்லாமே வந்து உடனடியாக வச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அங்கே போவோம். அங்கே போனால் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அதாவது ஒரு கேர்டர் நிற்கிது பார்த்தீங்களா தண்டவாளத்தில், பெடஸ்டலில் அந்த கேர்டர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கேர்டர் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி மூவ் ஆகலாம் ஈவினிங், அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் மூவ் பண்ணிடுவாங்க அந்த ரிமைனிங் கேர்டரை. ராமேஸ்வரத்துக்கு நிறையா ட்ரெயின் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ கூட வந்து திருச்சி கோட்டை மேலாளர் வந்து என்ன சொன்னார்னா, ராமேஸ்வரத்துலேருந்து தாம்பரத்துக்கு ஒரு தினசரி ரயில் இயக்கப்படும் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அவங்க வந்து அறிவிப்பு கொடுக்கும்போது தெரிஞ்சிருக்கணும் ரொம்ப சீக்கிரம் வரும்னா. அப்போ வந்து அந்தளவுக்கு பாம்பன் பாலத்தோட வேலைகளும் ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அதை வந்து இரவு பகலாக உழைச்சிற தொழிலாளர்கள் தான். ஸோ எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து வேலை பார்த்துருக்காங்க இந்த பாம்பன் பாலத்தோட பணிகளுக்கு. ஸோ அவங்களோட ஒரு ஒத்துழைப்புனால இந்த ஒர்க் வந்து ரொம்ப வேகமாக நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக அவங்களே நம்ம வந்து பாராட்டணும் இந்த ஒரு இடத்துல. ஸோ இந்த பார்த்தீங்களா பெடஸ்டலில் நிற்கிது. நான் எப்பயுமே சொல்லுவேன் பெடஸ்டலில் தான் கொண்டு போவாங்கன்னு. அடுத்து கரைப்பகுதியில் என்னென்ன வேலை நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போது பாம்பன் பாலம் எப்படி இருக்குது, அதாவது பாம்பன் சைடு பாருங்கள், ஃபுல்லாக வந்து ட்ராக் போட்டு என்னமோ ட்ரெயின் போகிறதுக்கு ரெடியாக இருக்க மாதிரி இருக்கா. ஸோ கண்டிப்பாக ரொம்ப சீக்கிரமே ட்ரெயின் போகும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சீக்கிரம்னா அதாவது இந்த ஆகஸ்ட் ஜூலை எண்டுலேயோ அல்லது ஆகஸ்ட் டென்னுக்குள்ளேயோ பாம்பன் பாலத்தை கடந்து ஒரு ரயில் இன்ஜின் வரலாம். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அடுத்து கரைப்பகுதியில் பார்த்தோம்னா அந்த ரிமைனிங் பழைய கேர்டர், அதாவது அந்த ஒர்க்குக்கு அவங்க வந்து டெம்பரரியாக ஒரு சில இடத்துல வச்சுருப்பாங்க. அந்த கேர்டர்லாம் வந்து கரைப்பகுதியில் இருக்குது. ஸோ இந்த ஒரு கேர்டர் வந்து அந்த ஓரமாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. நான் சொன்னேன்ல ரெண்டு கேர்டர் இருக்குன்னு. இந்த ரெண்டு கேர்டர் போச்சுன்னா ரிமைனிங் ஆறு கேர்டரில் பேலன்சிங் நாலே கேர்டர் தான். அப்போ வந்து பணிகள் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவு வேகம் எடுத்திருக்கு. பழைய கேர்டர் கிடக்கு பார்த்தீங்களா. அந்த பழைய கேர்டர் வந்து சென்டர் பிரிட்ஜில் வந்து மெட்டீரியல் வைக்கிறதுக்கு, கிரேன் வைக்கிறதுக்கு இல்லை, அதுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ அங்கே வந்து வேலைகள்லாம் முடிஞ்சோடனே சென்டர் பிரிட்ஜிலேருந்து ஒவ்வொரு, அதாவது அந்த வேலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் வெளியில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் வந்து இங்கே வந்து சைல்டு பார்ட்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு, சின்ன சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா மிதவை பக்கத்தில். இதை வந்து மிதவை மூலியமாக அங்கே கொண்டு போவாங்க. அதை தெரியுது பார்த்தீங்களா, மிதவை மூலியமாக அங்கே கொண்டு போய் அங்கே வந்து அசம்பிள் பண்ணுற வேலை வந்து போயிட்டுருக்கு. அது இல்லாமல் இங்கே வந்து கற்கள் கொட்டியிருக்காங்க. இந்த கற்கள் எதுக்காண்டின்னு தெரில. ஏன்னா வந்து இந்த இடத்துல ஒரு காம்பவுண்ட் வால் வர வேண்டியிருக்கு. என்னடா காம்பவுண்ட் வால்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்டவாளம் வந்து உயரப்படுத்தியிருக்காங்க. உயரப்படுத்தல என்னதுன்னா அந்த செம்மண் கொட்டியிருக்காங்கல்ல, இந்த இடத்துல வந்து ஒரு பிளாக் கலரில் சுவர் தெரியும். நான் அந்த சுவரை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் இப்போ. ஸோ இந்த தெரியுது பாருங்கள், அதாவது அந்த காருக்கு சைடில் தெரியுதா, அந்த பிளாக் கலரில் தெரியுதா, இந்த சுவர் தான். அதே மாதிரி இங்கிட்ட ஒரு சுவர் தெரியுதா, ரெண்டுக்கும் நடுவில் வந்து இப்போதைக்கு வாகனங்கள் வரணும் போகணுங்கிறக்காண்டி சுவர் கட்டலை.
இப்போ வந்து பணிகள் முடிஞ்சனால அந்த சுவர் கட்டுற வேலையும் ஸ்டார்ட் ஆகிடும். பாம்பன் ரயில் நிலையத்தில் வந்து ட்ராக் வந்து ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கிட்டு வந்து குழிகளை மூடல, ஆனால் வந்து அந்த ஓஸில் வந்து கேபிளெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் எல்லாமே அந்த ஓஸ் வந்து பிட்டு பிட்டாக இருந்துச்சு, அந்த ஓஸ்லாம் ஜாயின் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து குழிகளை மூடணும், அந்த ட்ராக்லாம் புதுசாக லே பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக பாம்பன் சைடு போகும்போது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து இந்த பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்லையும் எடுத்து போடுறேன். ஸோ இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம வீடியோ பார்க்குற யாராவது சென்னை போகிற மாதிரி பிளான் இருந்துச்சுன்னா ஜூலை டுவெண்ட்டி த்ரீலேருந்து ஆகஸ்ட் செவன்டீன் வரைக்கும் சென்னை ட்ரெயின்ஸில் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஜூலை மந்தில் வந்து எந்தெந்த ட்ரெயினில் என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வீடியோவும் போட்டிருக்கோம் நம்ம சேனலில். பார்க்காதவங்க பாருங்கள். இந்த மாதிரி ரயில்வே அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.